கிச்சன் முதல் பாத்ரூம் வர எப்பயும் க்ளீனாக இருக்கணுமா? எந்தவித சிரமமும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான cleaning tips and kitchen tips. Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, லேடிஸ்க்கு ரொம்ப கஷ்டமான வேலை கிச்சனை க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறது தாங்க. அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற அந்த அடுப்புக்கு பின்னாடி இருக்கிற செவுத்து பகுதி, அந்த செவுத்துல ஒட்டி இருக்க டைல்ஸ் ஏரியாவில் ரொம்ப எண்ணெய் பிசு பிசுப்பு, இந்த மாதிரி விடாப்பிடியான கரையெல்லாம் இருக்குங்க. நம்ம சமைச்சு சமைச்சு சமைக்கிறதுலேருந்து வரக்கூடிய புகை இதனால கூட இந்த மாதிரி பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். நம்ம அடுப்பை க்ளீன் பண்ணும்போதெல்லாம் இந்த மாதிரி நம்ம பின்னாடி இருக்கிற டைல்ஸையும் க்ளீன் பண்ணிட்டோன்னா நம்ம கிச்சனை பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்கும். அப்படி நம்ம கிச்சனை எளிமையான முறையில் க்ளீன் பண்ணுறதுக்கு இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் அது கூட ஒரு எலுமிச்சை பழத்தோலும் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பாதி எலுமிச்சை பழத்தோட சாறு கூட எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த பழத்தில் நல்லா அழுத்தி பிழிஞ்சிங்கன்னா சாறு இருக்குங்க. இப்போ நான் தோலில் தான் பிழிஞ்சிருக்கிறேன். நல்லா இந்த மாதிரி பேக்கிங் சோடாவை இந்த தோலில் தொட்டுட்டு எந்த இடத்துல அந்த பிசு பிசுப்பு அழுக்கு கரை இருக்குதோ அந்த இடத்துல தேய்ச்சி கொடுங்க. இதில் நம்ம soap, லிக்விடு, தண்ணின்னு எதுவுமே யூஸ் பண்ணல. வெறும் அந்த எலுமிச்சை பழ தோலும் அந்த பேக்கிங் சோடாவும் தான் பயன்படுத்தியிருக்கோம். இது யூஸ் பண்ணி இந்த மாதிரி டைல் ஏரியா ஃபுல்லாக தேய்ச்சி கொடுத்துருங்க. தேய்ச்சி கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப் யூஸ் பண்ணி நீங்கள் அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. எத்தனை வருஷத்தை விடாப்பிடியான கரையாக இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடும். நீங்களே பாருங்கள், மேலே இருக்க அந்த டைல்ஸை நான் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டேன். ஸ்டார்டிங்கில் எந்த அளவு அதில் கரை இருந்துச்சு, இப்போ எந்த அளவு அது க்ளீனாக இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இதே போல் நம்ம அந்த டைல்ஸ் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்தாலே போதுங்க. நீங்கள் வாரம் ஒரு முறை இது போல் க்ளீன் பண்ணாலே அந்த டைல்ஸில் எண்ணெய் கரை, விடாப்பிடியான அழுக்கு எதுவுமே இருக்காது. நம்ம டைல்ஸும் க்ளீனாக இருக்கும், கிச்சனும் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்கும். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. நம்ம இப்போ ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கோம். குடிக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது உங்கள் வீட்டில் குடிக்கிறதுக்கு ஆர்ஓ வாட்டர் யூஸ் பண்ணுவீங்கன்னா அந்த தண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை குடிக்கிறதுக்கு எந்த தண்ணி யூஸ் பண்ணுவீங்களோ அதை எடுத்துக்கோங்க. நல்ல அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த ஒரு லிட்டர் அளவிலான குடிக்கிற தண்ணியை இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறது வேஸ்டான எலுமிச்சை பழத்தோல் தாங்க. பொதுவாக நம்ம வீட்டில் எலுமிச்சை பழத்தை வெயில் காலத்தில் அதிகமாக யூஸ் பண்ணுவோம், lemon ரைஸ், lemon ஜூஸ்னு. அப்படி நம்ம பயன்படுத்தினதுக்கப்புறம் அந்த தோலை தூக்கி போடாமல் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் இந்த மாதிரி வாரம் ஒரு முறை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா காசு மிச்சங்க, உங்களோட வேலையும் எளிமையாக முடியும். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். நான் இப்போ ஒரு அஞ்சு போல் எலுமிச்சை பழ தோல் போட்டிருக்கேன். அந்த தோலை இந்த ஒரு லிட்டர் தண்ணியில் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நல்லா உங்கள் கைகளால் அந்த தோலை அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா அந்த தோலில் இருக்க சதை பகுதியில் இருக்க ஜூஸ் எல்லாமே வெளிவரும்.
அந்த மாதிரி நல்லா இதை மிக்ஸ் பண்ணி இந்த தண்ணியிலே போட்டுருங்க. ஏன்னா இந்த எலுமிச்சை பழ தோல்லையும் நிறையா சத்து இருக்குது. இதுவுமே க்ளீனிங்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த தண்ணி கூட நான் எடுத்துருக்கிறது பாத்திரம் தேய்க்கிற soap. இந்த மாதிரி பத்து ரூபா soap, அஞ்சு ரூபா சோப்புன்னு ஒரு soap வாங்கி வச்சுக்கோங்க. இந்த சோப்பை நல்லா இது போல் துருவல்ல துருவி எடுத்துக்கோங்க. நிறைய பேர் சோப்பை ஒரு பவுலில் வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றி பாத்திரம் தொட்டு தொட்டு தேய்ப்பீங்க. அது போல் செய்யும்போது அந்த soap ரொம்ப சீக்கிரமாகவே கரைஞ்சி போயிடுங்க. நிறைய soap அந்த தண்ணியில் ஊறி ஊறியே வீணாக போயிடும். இப்போ நான் இந்த soap ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு துருவி இருக்கேன். நம்ம எடுத்திருக்க அந்த தண்ணியில் இந்த மாதிரி நுரைப்புத்தன்மை வரணும். அதுக்கு எந்த அளவு soap தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. நான் மீதி soap எடுத்து அந்த கவரில் வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இந்த soap கரைசல் கலந்த இந்த தண்ணியை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கணும். ஏன்னா நம்ம ஒரு நாளைக்கு தான் பயன்படுத்துகிறோன்னா இந்த தண்ணியை அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதை ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ண போகிறோம். அதனால இது கெட்டு போகாமல் இருக்க இந்த மாதிரி அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணுங்க. நல்லா இதில் ஒரு கொதி வரணுங்க. அந்த ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்கங்க. இப்போ இந்த தண்ணியை நம்ம வெளியில் வச்சு அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ணலாம். தண்ணி கெட்டு போகாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் இதில் கொஞ்சம் தண்ணியை ஒரு நாளைக்கு மட்டும் கூட கொஞ்சம் soap கரைசலில் பயன்படுத்தலாம். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த தண்ணியை இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் வடிகட்டிட்டிங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்தோல், அந்த எலுமிச்சை பழத்துலேருந்து பிழிஞ்ச அந்த சதை பகுதியெல்லாம் நமக்கு தனியாக வந்துடும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டு பொருட்களும் கிருமி நாசினி. நம்ம பாத்திரத்தில் வரக்கூடிய அந்த கெட்ட வாடையை நல்லாவே எடுத்துரும். அது மட்டும் இல்லை, பாத்திரங்கள் நல்லா பளபளன்னு இருக்கவும் ஹெல்ப் பண்ணும். கடைசியாக நான் சேர்த்துருக்கிறது ஆப்ஷனல், அதாவது கால் டம்ளர் வினிகர் சேர்த்துருக்கேன். இது உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். வினிகர் சேர்க்கும் போது பாத்திரங்களை நம்ம கழுவி முடிச்சதுக்கப்புறம் வெள்ளை வெள்ளை புள்ளியாக தெரியாதுங்க. பாத்திரங்கள் மேலே இருக்க அந்த தண்ணி சீக்கிரமாக நல்லா வடிஞ்சிரும். அதுக்காகவும் நம்ம வினிகர் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த கரைசலை நல்லா கலந்துட்டு இது போல் ஒரு ஒரு லிட்டர் பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, அஞ்சு ரூபாய் செலவு தாங்க. இன்னுமே மீதி அந்த soap இருக்குது. இந்த லிக்விட் பாட்டில் நமக்கு குறைஞ்சது பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் தாராளமாக வரும். இதுவே இந்த லிக்விடை நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா நூறுரூபா நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே இருக்கும். இந்த மாதிரி வெறும் அஞ்சு ரூபா செலவில் நீங்கள் பாத்திரம் தேய்க்கிற லிக்விடை வீட்லேயே உங்கள் கைப்பட ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லிக்விடில் நான் கொஞ்சம் தண்ணியும் எடுத்திருக்கேன். இந்த தண்ணியும் சேர்த்துட்டு எப்பயும் போல் நம்ம பாத்திரம் தேய்க்கலாம். நீங்களே பாருங்கள் இந்த ஸ்பாஞ்சில் எந்த அளவு நுரை வருதுன்னு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது உங்களோட காசும் மிச்சம், உங்களோட பாத்திரங்களும் நல்லா பளபளன்னு இருக்கும். கழுவி முடித்த உடனே பாத்திரங்களில் இருக்க தண்ணியெல்லாம் குயிக்காகவும் ட்ரை ஆகிடும்.
அடுத்தது நம்ம வீட்டில் பாகற்காயெல்லாம் செஞ்சோன்னா குழந்தைங்களுக்கு இந்த கசப்பு சுவை பிடிக்காதுங்க. பாகற்காயை இந்த மாதிரி கட் பண்ண உடனே அதில் கொஞ்சம் எலுமிச்சை சாறை பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொரியலோ கிரேவியோ ஃப்ரையோ பண்ணுங்கள். அதில் இருக்கிற கசப்பு தன்மை, அதாவது அந்த கசப்பு சுவை நல்லாவே குறைஞ்சி போயிருக்கும். இந்த புளிப்பு சுவை அந்த கசப்பு சுவையை பேலன்ஸ் பண்ணி தரும். அடுத்தது நம்ம வீட்டில் குக்கரில் சாப்பாடோ இல்லை பிரியாணிலாம் வேக வைக்கும்போது தவறுதலாக எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டுட்டோன்னா உள்ளே இருக்கிற சாப்பாடு குழஞ்சி போயிடும். அப்படி அந்த சாப்பாடு குழையாமல் இருக்க இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டுருங்க. நல்லா தண்ணி விட்டுட்டு அதில் குக்கரை வைக்கும்போது அந்த குக்கிங் ப்ராசஸ் இமீடியட்டாக ஸ்டாப் ஆகும். இதனால சாப்பாடு மேலும் மேலும் குழஞ்சி போகாது, மேலும் மேலும் அந்த சூடு சாப்பாட்டுக்குள்ளே போகாது. இதனால தவறுதலாக நம்ம எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு விசில் விட்டாலும் நம்ம குக்கர் உள்ளே இருக்கிற அந்த சாதம் குழஞ்சி போகவே போகாதுங்க. கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படலாம். அடுத்தது நம்ம வீட்டு பாத்ரூம் ஏரியாவில் எல்லாருமே குளித்ததுக்கப்புறம் நம்ம கால் வச்சோன்னா ஒரு மாதிரி வழுவழுன்னு இருக்கும். சில நேரம் நமக்கு அது வழுக்கிற மாதிரியும் இருக்கும். இதுவே நம்ம அப்படியே ஒரு ரெண்டு மூணு நாள் கண்டினியூவாக விட்டுட்டோன்னா கண்டிப்பாக நமக்கு வழுக்கி விட்டுரும். இந்த மாதிரி வழுக்காமல் அந்த தரையில் பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்க இது போல் நல்லா சூடான தண்ணியை பாத்ரூம் ஏரியாவில் இருக்க தரைப்பகுதியில் ஊற்றி விட்டுருங்க. இந்த சூடான தண்ணி நம்ம குளித்ததுக்கப்புறம் அந்த சோப்பினால் வரக்கூடிய அந்த பிசுபிசுப்பு தன்மையை நல்லாவே க்ளீன் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு தொடப்பம் வச்சு க்ளீன் பண்ணாலே போதும், நமக்கு பாத்ரூம் ஏரியா வழுக்காமல் இருக்கும். தொடர்ந்து நம்ம லைட்டர் பயன்படுத்தும் போது லைட்டரில் ரிப்பேர் ஆகிடுங்க. சில நேரம் இந்த மாதிரி நெருப்பு வராது. இதனால நம்ம அடுப்பை பற்ற வைக்க முடியாமல் சிரமப்படுவோம். இந்த மாதிரி டைமில் இந்த லைட்டரை நீங்கள் தூக்கி போடாமல் இது போல் ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள். அந்த லைட்டர் ரிப்பேராக இருந்தால் சரியாக வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி லைட்டரை லேசாக ஒரு ஒரு செகண்ட் போல் அந்த நெருப்பில் காமிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப காமிக்காதீங்க, லேசாக அந்த நெருப்பில் சூடு காமிச்சு எடுத்துருங்க. அப்படி இல்லைனா நீங்கள் சமையல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் அந்த பர்னர் சூடாக இருக்கும்போது இந்த லைட்டரை அதுக்குள்ளே இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. இது போல் வச்சுட்டு இந்த லைட்டரை நம்ம உடனடியாக க்ளீன் பண்ணணும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி காது கொடையிற பட்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பட்ஸை அந்த லைட்டர் உள்பகுதியில் விட்டு நல்லா ரொட்டேட் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த லைட்டர் உள்ளே இருக்கிற அந்த பிசு பிசுன்னு இருக்கிற அழுக்கு எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். நீங்கள் சாதாரணமாக இதை க்ளீன் பண்ணிங்கன்னா வராது. லேசாக ஹீட் பண்ணிவிட்டு நம்ம எடுக்கும்போது அதில் இருக்கிற அந்த விடாப்பிடியான பிசு பிசுன்னு இருக்கிற அந்த அழுக்கு ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடும். ஏன்னா அந்த ஸ்பார்க் வர இடத்துல இந்த அழுக்கு தான் பிளாக் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், அடுப்பு ஆன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த லைட்டரில் ஸ்பார்க்கும் வரும். எப்பயும் லைட்டர் மட்டும் இல்லாமல் தீப்பெட்டியும் நம்ம அடுப்புக்கு பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. ஏன்னா அடுப்பை ஒரு முறை ஆன் பண்ண உடனே நெருப்பை பற்ற வைக்கணும். அப்படி இல்லைன்னா நம்மளோட கேஸும் வேஸ்ட் ஆகும், நம்மளோட உயிருக்கும் ஆபத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.